நல்ல ஒரு அருமையான ஒரு கே ராசிமங்கலம். உண்மையாலுமே அந்த ஆலயத்தை பார்த்தோன்னே மனசுக்குள்ள அவ்வளவு ஒரு சந்தோஷம். தமிழகத்திலேயே மிக சிறப்பான முறையிலே ஆலயம் வடிவமைத்து அந்தோணியாருக்கு விழாவெடுத்து கொண்டிருக்கக்கூடிய என் அருமை விவசாய பெருங்குடி மக்களுக்கு அவர் சொன்னார், இந்த கோயில் கட்டினது விவசாயிகளோட பங்கு முழுக்கமா இருக்குதுன்னு சொல்லி தலைவர் சொன்னாரு. அப்பேற்பட்ட சனங்களுக்கு நான் கோயம்புத்தூர்ல இருந்து கொண்ட அந்த பருத்தி பூவை காணிக்கையா போடுறதுல சந்தோஷப்படுறேங்க.
ஏயா இத்தனை பூ இருக்குல்ல, பருத்தி பூ கொண்டு வந்து போடுற?
நீ கேட்கல, வாசம் கொடுக்கறவு ஆயிரம் பூ இருக்குதாடா, வாசமே இல்லாத பருத்தி பூ வேண்டாம் போடுறீன்னு. நடுவர் அவர்களே, மத்த பூவெல்லாம் காத்தால பூத்தா பொழுதோட வாடி போகுங்க. பருத்தி ஒண்ணுதான் பஞ்சாய் நூலாய் உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துதுங்க. எல்லாத்துக்கும் படிகளக்கக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களுங்க நம்ம கே ராசிமங்கலத்துல அவங்களுக்கு பருத்தி பூவை காணிக்கையா போடுற சந்தோஷப்படுறேன்.
ஆஹா, சிறப்புயா.
நடுவர் அவர்களே, நல்ல நடுவர் இப்பதான் பக்கத்தூர்ல வந்து ப்ரோக்ராம் பண்ணணும்னு சொல்லித்தானே இந்த ஊர் கூப்பிட்டு நிகழ்ச்சி கொடுத்தாங்க.
ஆமா,
இப்ப ஏற்பட்ட சனத்துக்கு ஒரு துரோகம் பண்ணலாமா?
என்னடா துரோகம் பண்ண?
வந்ததையும் அந்தோணியார் கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போய் நல்லா சாமி கும்பிட வச்சு தண்ணி வேணுமா காப்பி வேணுமான்னு கேட்டு கேட்டு நம்மளை உபசரிப்பு பண்ணாங்களே இந்த அருமை உறவுகள், அவங்களுக்கு இப்படி துரோகம் பண்ணி இருக்கிறீங்களே, நீங்க எல்லாம் விளங்குவீங்களா?
என்னடா துரோகம் பண்ண?
நீங்க செஞ்ச பாவத்தை போக்குறதுக்கு அந்த வேளாங்கண்ணி போய் அந்த ஆத்தா கோயில் நின்று ஆயிரம் தடவை பாவ மன்னிப்பு கேட்டாலும் போகுமா? இப்படி பண்ணலாமா?
காசு வாங்க விட மாட்டாங்க போல இருக்கு, ஏதோ கோர்த்து விடுறான்னு.
ஏடாடுவர்களே, இவை மூஞ்சி முகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் இப்படி துரோகம் பண்றதுக்கு மனசு வந்திருக்குது. அப்போ அந்தோணியாரு சகல பாவங்களையும் ரட்சிக்கக்கூடிய இறைவா, இந்த மகராசன் செஞ்ச பாவத்தை நீ மன்னிப்பெறல வேணும் அப்பா, உனக்கு நூறு மெழுகுவத்தி வாங்கி ஏத்தி வைக்கிறேன். அப்படியே அந்தோணியாரு இப்படி பண்ணலாமா?
என்னையா பண்ண?
ஏன் நடுவர் அவர்களே, நான் உங்களுக்கு வேண்டி நான் வேணா அங்க வேளாங்கண்ணி போய் பழைய வேளாங்கண்ணியிலிருந்து புது வேளாங்கண்ணிக்கு மண்டி போட்டு நடக்கிறேன்.
தம்பி தம்பி, இது இந்த பண்ணி மாட்டிக்கிட்ட.
ஏன்
புது வேளாங்கண்ணில பழைய வேளாங்கண்ணிக்கு வண்டி ஓடுவா, அப்ப நீ மாட்டிக்கிட்ட. இப்படித்தான் மாட்டாங்கிற.
நடுவர் அவர்களே, நான் பழைய வேளாங்கண்ணிலிருந்து புது வேளாங்கண்ணியில் ரிவர்ஸ்லயே வர உங்களுக்கு பாவ மன்னிப்பு வாங்கி தர்றதுக்கு இப்படி பண்ணலாமா?
ஏ என்னையா பண்ண?
பட்டிமன்றம் பேசுறதுக்கு நல்ல பேச்சாளர் தானே கூட்டிட்டு வர சொன்னாங்க.
ஆமா.
நல்ல பேச்சாளர் கூட்டிட்டு வர சொன்னா மூணு பைத்தியக்காரிகள் கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க.
ஏ யாரையா பைத்தியம்? இது பைத்தியமா, அது பைத்தியமா, அது பைத்தியமா?
மூணு ஆடாடா ஊர்ல உலகத்துல ஆறு சேலை கட்டி முழுகுதான் அதிசயமா கட்டிட்டாளுவா.
மூணு சேலை கட்டி இருக்கியா? ஏ மூணுக்கும் புருஷன் இருக்காண்டா,
ஆறு புருஷ கட்டி போ பொழைக்கல விழுகுதான் புருஷ கட்டிட்டாளுவா.
மூணுக்கும் புள்ள இருக்குடா.
ஆமா, அதிசயமா புள்ள பத்து ஐயோடு பேர் வச்சாலாம்.
ஏ மூணு படிச்சிருக்குடா.
மூணு படிச்ச பைத்தியமுங்க.
ஏ இது மூணு நல்லா பாடுறா, மூணு மேக்கப் போட்டுருக்கு. இந்தா இந்தா ஊர், இந்த உட்காருமா, ஊருக்கு போற வழி தெரியுமா? மரியாதை உட்காரு. இந்தா இந்தா நாளைக்கு வரமாட்டேங்குது.
வள்ளி நான் என்ன பண்ணேன்?
இந்தா உட்காருமா, கண்டிக்கிறம்மா. இந்தாரு, உனக்கு ஊருக்கு போற வழி தெரியுமா? இந்த ஆர்ச்சை தாண்ட தெரியாது, பேசாம உட்காருவேன். சொந்தக்காரங்க வீட்டுல சாப்பிடத்தான் சொல்ல முடியும், எங்களால் கொண்டே ஊருக்கா விட முடியும். அதுக்காக பெண்களை கேலி பண்ணலாமா?
கேள்வி உண்மை.
ஏ இது பைத்தியமாயா? நல்ல பாரியா.
அந்தோடியார் மேல ஆடையா சொல்றேன், மூணு பைத்தியங்க.
ஏ இது மூணு பைத்தியம் கிடையாதியா, எனக்கு நல்லா தெரியும்.
அப்புறம் யாரு?
மூணு லூசு.
ஒன்னு அரை லூசு, ஒன்னு முழு லூசு, ஒன்னு முக்கால் லூசு. என்னமோ கல்யாணத்துக்கு அப்புறம் மனுஷனுக்கு வாழ்க்கையில சந்தோஷம் பொங்குது. பொங்குச்சுன்னா எங்க மூணு பேருக்கு இங்க என்ன வேலை?
அப்படி கேளு.
நான் பொண்டாட்டிக்கிட்டு சந்தோஷமா இருக்க மாட்டோமா? நடுவரவர்களை என்ன கேட்கறதுக்கு ஒரு பொண்ணுக்கு எதுக்கு அழகு?
எது அழகு?
அழகா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு நெத்தி நிறைய குங்குமம் வச்சு அள்ளி முடிச்சு கொடாலி கொண்டு போட்டு ரோட்ல போனா ஒரு மகாலட்சுமி வராப்பல. ஒரு நல்ல காரியத்துக்கு போறவன் அந்த ஆயா மூஞ்சியில் முழிச்சுக்கிட்டு போனா போற காரியம் விளக்கு. ஒரு மாடு வாங்க, ஒரு விதை விதைக்க, ஒரு கருதை இருக்கோ, ஒரு பொண்ணு பார்க்க போக, ஒரு வயக்காடு கரையும் பண்ணா, ஒரு புதுசா கோயக்கட்ட போக, ஒரு கல்யாண மண்டபம் புக் பண்ண, ஒரு ஜவுளி எடுக்க, ஒரு நகை எடுக்க போறதெல்லாம் நல்ல காரியம். பட்டிமன்றம்ங்கிறது இந்த நல்ல காரியத்தை போய் இந்த முகரக்கட்டையில கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க.
நல்ல காரியம். ஏப்பா அதுகளுக்கு என்னப்பா குறைச்ச?
நடுவர் அவர்களே, பொண்டாட்டி சொன்ன மாமா பூச்சி ஊரா பிம்பிள்ஸா வந்துருச்சு, நான் என்ன பண்ணிட்டேன்னா? நான் சொன்னேன் மாட்டுச்சாணி போட்டு கழுவு முள்ள சுத்தமா போயிருமுன்னு. அவ சொன்னாடா அறிவு கட்டவனே, அது வாசல்ல போட்டு வலிக்கிறது முகத்திலேயே ஓடுவாங்கன்னா. நடுவர் அவர்களே, கொரோனா காலத்துல வீடு தவறாத மாட்டுச்சாணி போட்டு மொழுகுறாங்க. எதனால?
கிருமி வரக்கூடாதுன்னு
ஏன்னா மாட்டுச்சாணி ஒரு கிருமி நாசினி. அப்ப இந்த முகத்துல பிம்பிள்ஸ் எதனால வருது?
கிருமினால வருது.
அப்ப அந்த கிருமி நீக்கிறதுக்கு அந்த கிருமி நாசினி போடக்கூடாதா?
நல்ல போடலாம். அறிவே அறிவு.
நடுவர் அவர்களே, பொண்டாட்டி சொன்னா மாமா பிம்பிள்ஸ் வந்துட்டா மாட்டுச்சாணி ஓடப்படாத, நான் போய் பேசியல் பண்ணிட்டு வர பணம் கொடுன்னா. எவ்வளவு வேணும்னு நாலாயிரத்தி ஐநூறு ரூபா சொன்னா கணக்கு நெஞ்சு வலியே வந்துட்டுது. பட்டுக்கோட்டை சந்தையில நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டை வாங்கிட்டு வந்தா வருஷம் ரெண்டு குட்டி போடும் இல்லைங்க.
ஆமா, நீ சொன்ன போன வருஷம் நான் ஒரு வெள்ளாடு வாங்கி விட்டு குட்டியே போடல.
ஏங்க
கிடா ஆடு குட்டி போடாதாம்ல.
எது கெடாயாடு எப்படிங்க குட்டி போடு? பொட்டையாடு தான் போடு.
ஆனா என் பக்கத்து வீட்டுக்காரன் ஆடு குட்டி போடுது.
அது கெடாயில பொட்டையாடா இருக்கு குட்டி போடு.
அவன் வீட்டுல கிடா ஆடு இல்லையே.
உங்க வீட்டுல கெடாயாடு இருக்குதுல்ல,
அப்ப நான் பள்ளிக்கூடத்துக்கு போற நேரம் என் கிடாயை அவுத்து விடுறான்னு நினைக்கிறேன்.
எத்தனை குட்டி போட்டுருக்குது?
ரெண்டு குட்டி.
நாளை காலையில் நேரா போய் அவன் சட்டை எட்டி புடிச்சு ஆட்டே பன்னீர் ஒன்றை கிட்ட கெடாய் ஆடு இல்ல என்ற கெடாய் அவுத்துட்டு ஒன்ற பொட்டையாடு குட்டி போட்டிருக்குது. ஒழுக்கமா ரெண்டு குட்டியில ஒரு குட்டி எனக்கு பங்கு கொடுன்னு கேளுங்க நடுவர்களே.
வேணாம்பா, அவன் அடிக்க வருவான்.
எதுக்கு அடிக்கிறது?
இன்னைக்கு ஆட்டுக்குட்டியில பங்கு கேட்ப, அவன் பசுமாடு வச்சிருக்கான், நாளைக்கு கண்ணுக்குட்டியில பங்கு கேட்டாலும் கேட்பான்னு சண்டைக்கு வருவான்.
பசுமாடோ?
ஆ
நடுவர் அவர்களே, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்ணி விவசாயம் பண்றவன் மூஞ்சி கழுவி நீ என்ன பண்ண போற? வெடிச்சா பால் மாடு மூஞ்சில் முழிக்க போறேன். உனக்கு எதுக்கு வேலைன்னு தோட்டம் போய் வேலை பாருன்னு சொல்லிவிட்டு நான் பால் கொண்டு போயிட்டு இருக்கேன். உங்களுக்கு எப்படி பக்கத்துல ஆலங்குடி டவுனு, எனக்கு பக்கத்துல நம்பியூர் டவுனு. அங்க எவ்வளவு ஒரு பியூட்டி பார்லர் திறந்து வச்சிருக்கிற அவளையெல்லாம் செவ்வியறையா அரையணுங்கிறேன். இப்ப பாட்டுக்கு ஊர் ஊரா நோட்டீஸ் அடிச்சு ஒட்டி வச்சுட்டா பக்கத்து வீட்டுக்காரி வந்து எங்க வீட்டுல பத்த வச்சுட்டான். இப்ப நேரா கிட்ட சொல்லாத வடிக்கு பேசியல் பண்ண போயிட்டாளுக்கு. என்னமோ பேசியல் சொன்னாலே பட்டர் பேசியல்.
பற்று பேசினா?
அது என்னடி பட்டர் பேசியல்னா, இந்த பாலாடை இருக்குல்லக்கா பாலாடை, இந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சில அப்பி செத்த புடத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படுக்க வச்சிருக்கிறாங்க.
ஆமா,
போய் பாக்குறேன் நாலு பொம்பளை குண்டு குண்டா கார்த்திகால் ஆட்டமே படுத்திருக்கு.
ஓஹோ.
அதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியல. நான் அடையாளம் தெரியாத நான் போய் அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்ச என்னமாங்க பட்டிமன்ற பேச்சாளர் பிரபல மஞ்சுநாதன் விஜய் டிவி புகழ் அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்சு இழுத்துட்டான்.
அந்த பேச்சு உன் வாழ்க்கையில வராது பேசு.
அந்த ஒரு நம்பிக்கையினாலதான் குடும்பம் ஓடுது. நடுவர் அவர்களே, நாலு பொம்பளை படுத்திருக்கிறாங்க, அடையாளம் தெரியாம நான் போய் பக்கத்துல அந்த அம்மா ஓனரம்மா வெளியில போன் பேசிட்டு இருந்த அப்படி என் பொண்டாட்டி வந்தாலே சாவி கொண்டு வந்துட்டு எழுப்பிடுனேன். இந்த அம்மா சொன்னா உள்ளதான் நாலு பேர் இருக்கிறவங்கள போய் பார்க்க வேண்டியது அண்ணா, அடையாளம் தெரியாத உங்கள்கிட்ட கேட்கிற எழுப்புன்னு. அவ கேட்டவன கல்யாணமா எத்தனை வருஷம் ஆச்சுன்னா பன்னெண்டு வருஷமாச்சு கண்ணு அப்படின்னு. ஐயா பன்னெண்டு வருஷமும் உங்களோட பொண்டாட்டி உங்கள்கிட்ட தானே உழைக்கிறா, உனக்கு நீ அடையாளம் தெரியலங்கிறே, இங்க வந்து பத்து வருஷம் ஆச்சு எனக்கு எப்படி தெரியும்னு அவ கேட்டான்.
கரெக்ட்.
நாங்க ரெண்டு பேசிட்டு இருந்த பாருங்க, கதவு திறந்திருந்தது. அந்த நாய் ஒண்ணு வளர்த்துறாங்க அக்கா, அந்த மொசு மொசுன்னு இருக்குல்ல, அது என்ன நாய்?
பொம்மேரி நாய்.
அந்த பொம்பிரி நாய். அது என்ன நினைச்சு கதவு சந்தில மூட்டிக்கிட்டு உள்ள வந்தது. பாலாடை பார்த்தா நாய் கம்மன் இருக்குமாக்கா. அது சேர் மேல ஏறி படுத்திருக்கிற மூஞ்சி சொலுக்கு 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 நக்குது. நக்கிறது நாயின்னு படுத்திருக்கிற நாய்க்கு தெரியல.
அடநாயே
இவ கேட்கிறா, ஏன் மேடம் முக்கால் மணி நேரம் கழிச்சு தானே எடுக்கிறோம்னு சொன்னீங்க, பேசியில ஏன் பத்து நிமிஷம் தான் எடுக்கிறீங்க கேட்கிறாளே. இன்னைக்கு நாய் நக்கறக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொப்பம் கொடுத்தானா?
அப்படி கேளு.
அப்புறம் எப்படிங்க திருமண வாழ்க்கை கல்யாணத்துக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்கும் நான் கேட்கிறேன். டவுசர் பாக்கெட்ல ஒரு லட்சத்தி நாற்பத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் வச்சுக்கிறேன்.
எவ்வளவு
One lakh ninety three thousand five hundred rupees.
மாப்பிள்ள? உலகத்திலே விலையுயர்ந்த டவுசர் ஒன் டவுசர் தான்டா.
எது?
திடீர்னு இப்ப திருடன் வந்தான்னு வச்சுக்க, என்னையெல்லாம் செயினை கழட்ட சொல்லுவான், மோதிரத்தை கழட்ட சொல்லுவான். உன்னைய
அதெல்லாம் எந்த திருடன் என்ற டவுசர்ல கை வைக்கிற கூட்டுருவனா?
எப்படி
நாம வெடி வெடி சம்பாதிக்கிற காசு எவன் எவன் தூக்கிட்டு போற கூட்டுருவான். நடுவர் அவர்களே, இந்த ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்து இந்த மேடையில வைக்கிறேன்.
வையி
சொத்தழிஞ்சாலும் சொல்லலையாத எல்லா விவசாய பெருங்குடி மக்கள், அதை விட மேலாக அந்தோணியாருடைய பங்கு மக்கள் முன்னால அந்த பணத்தை இந்த மேடையில வைக்கிறேன்.
வையி
கௌதமி அவர்களும் ராணிக்குமார் அவர்களும் கார்த்திகா அவர்களும் அவ முதுக அவளுகளுமே திரும்பி பார்க்க சொல்லுங்க. இத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் ஜனத்துக்கு முன்னால சும்மா கொடுத்து போட்டு போறனுங்க.
என்ன பண்ணனு?
அவங்க அவங்க முதுக அவங்களே திரும்பி பார்க்கணும்.
ஏ அவ்வளவு வேணாம்யா, ஒரு முப்பதாயிரம் ரூபாய் மட்டும் எடுத்து வையா.
சரி சரி,
இது மூணு பேர் முதுகை நான்
அதுக்கெல்லாம் பாபு புருஷா இருக்கிறான் ஆறு கட்டணவா.
அவங்க தான் சொல்லி விட்டாங்க.
நடுவர் அவர்களே, ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பெண்ணாவது தன்னோட முதுகு திரும்பி பார்க்க முடியுமா?
முடியாது.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அப்புறம் யார் வாங்கறதுக்காக இந்த காலத்துல பெண்கள் எல்லாம் முதுகுல கதவு நிலவு சன்னலு ஓப்படி நிலப்படி எல்லாம் வைக்கிறாளுவோ?
அப்படி கேளு.
நடுவர்களை முந்தானியில கல்லு புதைச்சா முன்னால் இழுத்து பார்க்கலாம், பார் கழுத்துல சங்கிலி போட்டா கண்ணாடியில பார்க்கலாம். என்னைக்கு இந்த ரேடிஸ் பூரா ஜாக்கெட்ல கல்ல வச்சதுங்களோ புருஷனுக்கு பூரா கிட்டியில கல் வந்து கிடக்குறானுங்க.
அங்க இருந்து இங்க எப்படி மாப்பிள்ள வந்துச்சு?
எல்லாம் மியூச்சுவல் டிரான்ஸ்பர் ஆகி போடும்.
எங்கூட செலவு இல்லாம மியூச்சுவல் டிரான்ஸ்பர் ஆனா சரி.
அதை விட ஒரு கொடுமைங்க, என் பொண்டாட்டி ஜாக்கெட்ல முதுகுல ரெண்டு நாடாவை கட்டி தொங்குட்டு ரெண்டு குண்டை தொங்குட்டு இருக்கிறாய்யா.
எதுக்கு நீ ஜாக்கெட்ல நாடாவன்னு கேட்கிற, நீ டவுசர்ல நாடா வைக்கிற, நான் ஜாக்கெட்ல நாடா வைக்கிறேன், இந்த நாடா கந்த நாடா சரியா போச்சுக்கிறாளையா?
கரெக்ட் மாப்பிள்ள, உனக்கு தெரியாதே, இந்த கிறிஸ்துமஸ்க்கு என் பொண்டாட்டி ஜாக்கெட் தைக்க சொன்னாடா.
என்ன? சரி
கொண்டை டைலர் கிட்ட அளவு ஜாக்கெட்டை கொடுத்தாண்டா.
சரி.
அவன் பிரிச்சு பார்த்துவிட்டு ரெண்டாயிரத்தி நூறு ரூபா கூலி கேட்கிறான்டா.
எத்தனை ஜாக்கெட்டு?
ஒரே ஜாக்கெட். ஏண்டான்னு கேட்டு, சார் உங்க டீச்சர் ஜன்னல் வைக்க சொல்லியிருக்காங்க, ஆசாரி கூலி ஆயிரத்தி நூறு, கொத்தனார் கூலி எண்ணூறு, யாங்கூலி முந்நூறுனாண்டா. கொடுத்துவிட்டு வந்துட்டான்டா. கிறிஸ்துமஸ் அன்னைக்கு நைட்டு கொண்டாந்து பத்து மணிக்கு ஜாக்கெட்டை கொடுத்தான்டா. இவன் நைட்டு பன்னெண்டு மணி பூஜைக்கு ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு முந்தானை எடுத்து போத்திக்கிட்டு வர்றாடா.
இப்படியா?
ஆமா மாப்பிள்ள, ஜாக்கெட்ல ஜன்னலை பின்னாடி வைக்கணுமாம்ல, மாத்திட்டான்டா.
ஏன் நடுவர்களே? எது? ஐயோ,
ஏன்டா அப்படி பண்ணேன்னு கேட்டேன், தூக்கத்துல மாத்தி அமுக்கிட்டேன் சார், வேணா மிச்ச துணி இருக்கு ஸ்கிரீன் மாதிரி தட்டு போட்டுக்கங்க சாருங்கிறானே. இந்த பொண்டாட்டியோட நிம்மதியா வாழ முடியுமாடா ஒரு மனுஷன்?
வாழ முடியுமாங்க? வளைய விரிச்சு வச்சு அதில் போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன். தேடி விலங்க விட்டு தெரியாமடி நானே தான் பூட்டிக்கிட்டேன். வாசல் இல்ல வலியும் இல்ல ஆளே ஒரு விதியும் இல்ல தேனாயா பொண்டாட்டி நான் போறேன் சன்னியாசம்.
ஆமாண்ணே ஆமாண்ணே, எப்பண்ணே எப்பண்ணே.
யார் எடுத்தா அதை யார் கொடுத்தா? ஒரு மூணு முடிச்சால முன்னாலானே கேளு கேளு தம்பி, இருந்தேன் தேருக்குள்ள, இப்ப விழுந்தேன் தேருக்குள்ள, நான் இருந்தேன் தேருக்குள்ள, ஐயா விழுந்தேன் தேருக்குள்ள. நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் விவசாய வேலைக்கு பொழுதா பொழுதுக்கு பெண்களுக்கு வேலை இருக்கு. காலையில எந்திரிச்சு சட்டிவான கழுவி உடுவாச கொட்டி தோட்டம் போய் விறகு எடுத்துட்டு வந்து சமைச்சு புருஷன் வேலைக்கு தாட்டி பிள்ளை பள்ளிக்கூடம் தாட்டி ஒன்பது மணிக்கு ஆடு மாடை பத்திக்கிட்டு வேலைக்கு போவா. ஆனா இந்த காலத்து கோமரி என்ன பண்றாள்? வா பொழுதா பொழுதுக்கு டிவி.
டிவி.
ஆறரை மணிக்கு ஆனந்தராக, ஏழு மணிக்கு சுந்தரி, ஏழரை மணிக்கு கயலை, எட்டு மணிக்கு வானத்தை போல, எட்டரை மணிக்கு மிஸ்டர் மனைவி, ஒன்பது மணிக்கு இனியா, ஒன்பது முப்பதுக்கு எதிர் ரீச்சல், பத்து மணியான அன்பேவா.
ஆ ஏமாப்புல அந்த ராஜா ராணியில அவ போலீஸ் ஆயிட்டாளா?
அந்த சந்தியா போலீஸ் ஆனால் ஆனா இந்தியாவே மாத்திரம்னா கடைசியில டைரக்டர் சீரியலையே மாத்திட்டேன்.
ஓ ஏமாப்புல அந்த பாரதி கண்ணம்மா முடிஞ்சிருச்சா?
அந்த பாரதிக்கணுமா பார்ட்டு ஓடிட்டு இருக்குதுங்க. அவங்க மல்லா கடிச்சு வந்து மண்டை கழிச்சு கிடக்குறாளுங்க.
ஏமாப்புல அந்த பாக்கிய லட்சுமி?
அந்த பாக்கியலட்சுமி கோபி பையன் ரெண்டு போட்டு அடிக்கடி அடிக்கடி சேர்ப்படி வாங்குறானே. இங்க ஒருத்தையும் கட்டியோ ஒண்ணும் பண்ண முடியல. இங்க போனா பாக்கியா மொத்தரா, அங்க போனா ராதிகா மொத்தரா. பாருங்க, பாலா போன ராதிகா பாக்கியாவோட கேண்டீனை காலி பண்ணி விட்டுட்டாளுங்க.
ஏன் மாப்பிள்ள அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ்,
அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல தான் கொலகேஸ்ல போய் மாட்டி கிடக்குறாங்களே ஜீவா பையனு போக தம்பிக்காரரு. பாவமுங்க பண்ணது பாவி சின்ன மருமை பண்ணதுக்கு பெரிய மருமோடு பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சுட்டாங்க. நடுவர் அவர்களே,
ஆஹா மாப்பிள்ள கை கொடுங்க. நாடகத்தை பூரா எவ்வளவு தெளிவா சொல்றாரு, நல்லா கை தட்டுங்க. ஏன் மாப்பிள்ள பொண்டாட்டி பூரா டிவி பாக்குதுன்னா அவ்வளவு நாடகத்தை நீ சொல்றீ, என்னடா நியாயம்?
நடுவர் அவர்களே, இந்தியாவை மாத்திரம் தமிழ்நாட்டை மாத்திரம் ஆலங்குடி மாத்திர நம்ம ராசி மங்களத்தை மாத்திரம்னு சொல்ற ஆம்பளைகளை கல்யாணத்துக்கு முன்னாலே மாத்தி இருக்கோம். கல்யாணம் முடிச்சு பொண்டாட்டின்னு ஒருத்தி வீட்டுக்குள்ள வந்துட்டானா உன்னால டிவி சேனல் கூட மாத்த முடியாது, ரிமோட்டை பிடிக்க வச்சுட்டு கொடுக்க மாட்டான்.
கரெக்ட்.
என் பொண்டாட்டி எல்லாம் பாத்ரூமுக்கு போனா கூட ரிமோட்டை கொண்டையிலே சொருவிட்டு போறாங்க. குறின்னு ஆணி மாத்திருவேன். ஆம்பளைக்கு எப்பங்க கிடைக்குது அந்த ரிமோட்டு?
ஆம்பளைக்கெல்லாம் எப்ப தெரியுமா ரிமோட் கிடைக்கும்? நைட்டு பத்தரை மணிக்கு எல்லா நாடகமும் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்தாங்க நீங்க வேணா நாடகம் பாருங்க. நம்ம போட்டோம்னா அப்ப தாண்டா ரெண்டு அண்டா நிறைய மருந்துகின்றாங்க. வாலிப வயோதிக நண்பர்களே, உங்களுக்கான பிரச்சனைகளை நாங்க தீர்த்து வைக்கிறோம். திங்கக்கிழமை சேலம் செல்வலாட்சியில் இருப்போம், செவ்வாய்க்கிழமை நாமக்கல் லட்சுமி லாட்ஜில் இருப்போம். உங்கள் முகவரி ரகசியம் பாதுகாக்கப்படும், மருந்து விபிபி மூலமா அனுப்பப்படுங்கிறான்டா. இதாண்டா நம்மளுக்கு மிச்சம்.
இதுதாங்க நம்மளுக்கு மிச்சம். நடுவர் அவர்கள், ஒரு மனிதருக்கு நிம்மதியான சாப்பாடு எப்பங்க?
எப்ப
காலையில எந்திரிச்சு அவசர அவசரமா ரெண்டு வாய் தின்னுட்டு வேலைக்கு ஓடுறேன். மத்தியானம் டிஃபன் பொசில வெந்ததோ விதியோடு போட்டு கொடுக்குற பொண்டாட்டி திங்கிறான். அப்போ ஒரு மனிதருக்கு நிம்மதியான சோறு ராத்திரி சோறு தானோ? அதை எந்த பொண்டாட்டியாவது கம்முனு வாய் மூடிட்டு போறாளா? தட்டத்துல சாப்பாட்டை போட்டதுக்கு அப்புறம் தான் மொல்ல ஆரம்பிப்பா. நீங்க பாட்டுக்கு வாரீங்க போறீங்க, வீட்டுல என்ன நடக்குது உங்களுக்கு ஒரு துளி தெரியுதா? சும்மா சம்பாரிச்சு கொடுத்தா சரியா போச்சா? உங்க அம்மா உட்கார்ந்து கடை விட்டு நகர மாட்டேங்கிறா. போய் அந்த ஆடு மாட்டை மேய்ச்சிட்டு வந்தா ஆகாதா? இந்த பருப்பு திங்க சாப்பிடுங்க. உன் தம்பி அஞ்சை கண்டாலும் செலவு பண்ற, ஐம்பது கண்டாலும் செலவு பண்ற. நாமளும் ரெண்டு பிள்ளைகளை பெற்று வச்சிருக்கிற, எப்படி சோறு போட்டு அதுக்கு ஒரு கல்யாண காரியம் பண்றது? இந்தாங்க ரசமூத்திர சாப்பிடுங்க. கொப்ப பெரிய பில் கலெக்டர் காலையில டீ கடையில பேப்பரை விரிச்சு வச்சா பூரா எழுத்தி படிக்கிறேன். படிக்கிற காலத்துல படிச்சிருந்தா தான் விளங்கி இருப்பானே. இந்த தயிர் ஊத்திங்க, பாக்கெட் தயிர் வேணுமா என் மாடு தயிர் வேணுமா? இறங்குமா சொல்றது. அவ்வை பிராட்டி சொல்வா, கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது, அதனினும் கொடிது வறுமையில் நோய் கொடிது, அதனினும் கொடிது அன்பில்லாத பொண்டாட்டி அவகிட்ட சோறு வாங்கி திங்கிறது ஆழகால விஷத்தை விட கொடுமைன்னு சொன்னாலே என்னை பெத்த தாய் எனக்கு அப்படி சோறு போட்டு வளர்த்தினாலுங்க. கட்டுன்னு பொண்டாட்டி நூறு தடவை குத்தி காமிக்கிறாளே, இந்த பொண்டாட்டி வேணுமா?
அப்படி கேளு
நடுவர் அவர்களை நான் இன்னொன்னு கேட்கறேங்க, நீ யாரை நம்பி வீட்டுக்குள்ள வந்த?
கேளு.
அந்த இழுச்சுவா புருஷன் மூணு முடிச்சு போட்டதை நம்பித்தான் நீ வீட்டுக்குள்ள வந்த. மூணு முடிச்சு
நாங்கெல்லாம் மூணு முடிச்சு போடுறது இல்ல, நாங்கெல்லாம் அப்படியே மாட்டுறதோட சரி, அதோட மாட்டிக்கிட்டோம் இருக்க வேண்டியது.
மாற்றதானா உங்களுக்கு மாற்றுறது எங்களுக்கு முடிச்சு போடுறது. என்னைக்காவது ஒரு நாள் ஒரு பொழுது நாள் அந்த கட்டண புருஷனை பார்த்து வங்க கடலாலம் என்ன வல்லவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடலாலம் நானும் கண்டதில்லையே. என்னுடைய நாயகனே ஒருவனங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு கண்டவானும் இல்லையே.
எனக்கென வந்த தேவதையே, பாதி நீ அல்லவா, நடக்கையில் என்ற கூட வரும் நிழல் போல நான் அல்லவா, கண்ணன் கண்ட ராதையனோ, ராமன் கண்ட சீதையனோ, மடி சேர்ந்த பூரணமே, மனசில் வீசும் மாருதமே.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். களமுள்ள வரைக்கும் களடியில் கிடக்க நான் தான் விரும்புகிறேன்.
என்னைக்காவது புருஷனை பார்த்து இப்படி பாடின கால வரலாறு சரித்திர பூகோளம் உண்டா?
இல்ல.
தட்டத்துல சோறு போட்டதுக்கு அப்புறம் தான் எங்க அப்ப எங்க அப்ப நடந்தா ராச நட. எங்க ஊர் பொம்பளையோ எங்க அப்ப நடந்து போற அளவே சித்த நின்னுவா பாழுவோம். என் அப்பன் எப்படி நடப்பான் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ
ஒரு காலு ஆலங்குடியில வைக்கிறேன், ஒரு காலு புதுக்கோட்டையில வைக்கிறேன்.
ஆ ஆ
எங்க அண்ணன் தம்பி வாத்தா சிங்கமாட்ட பாப்பானுவோம்.
எப்படி
எப்படி? கூத்து மேல ராஜாவுக்கு கூத்து மேல
ஆ ராசாவுக்கு ஒன்னாத்தி எட்டு பொண்டாட்டியா.
நூத்தி எட்டு பொண்டாட்டியும் பாக்கு வெத்தல போட்டது பட்டத்து ராணி அதிலே பதினெட்டு பேரு, பதினெட்டு பேருக்கு வயசு இருபத்தி ஆறு, மொத்தம் இருபத்தி ஆறு. ஒரு கண்ணு காரைக்குடி பாக்குது, ஒரு கண்ணு பரமக்குடி பாக்குது. மேய்க்கிறது எருமை, நம்மளுக்கு என்ன பெருமை?
இது நல்ல அருமை.
நடுவர் அவர்களை என்னைக்காவது சம்பாதிக்கிறாம்பள தன்னோட பெருமையை வெளியே சொல்லி இருக்கிறானா?
ஆம்பளை என்னைக்குமே பெருமையை வெளியே சொல்ல மாட்டாயா. இந்த பொம்பளை நூறு ரூபாய்க்கு செருப்பு வாங்கட்டும், அக்கா பாத்தியலா ஆலங்குடியில செருப்பு வாங்கினாக்கா இருநூத்தி ஐம்பது ரூபா சொன்னேன், அடிச்சு நூறு ரூபாய்க்கு வாங்கிவிட்டேன். பத்து பேர்கிட்ட காட்டும். என் ஆம்பளையால ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தண்ணி அடிச்சிருப்பேன். எவன்டையா சொல்றானா? ஒருத்தட்டையும் சொல்ல மாட்டேன். ஏன்? முதவி தலை தொங்கிரும் நிமிந்தாவுல எவன்டையா போய் சொல்றதுக்கு, இதை தொங்குன தலையை நிமித்த முடியாது. அப்படி பெருமை பேசாத ஆளு என் காலு.
நடுவர் அவர்களை சும்மா குடிக்கிறான் குடிக்கிறான்னு சொல்லாதீங்க. ஆம்பளை குடிக்கிற காரணம் யாருங்க?
ஆம்பளை குடிக்கிறான்னா சத்தியமா அந்த பெண்கள் தான் காரணம்.
அப்புறம்
உண்மையில காரணம் பெண்கள் தான். நான் நியாயத்தோட சொல்றேன். அந்த கோயில் முன்னாடி மட்டும் பொய் சொல்ல மாட்டேன். ஒரு காலத்துல பெத்த பிள்ளைக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தாய்ப்பால் கொடுத்தாங்கல்ல, இப்ப ஏதாவது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தாய்ப்பால் கொடுக்குதா? மூணே மாத்தையில இது மாதிரி ஒரு பாட்டில் பால் அடைச்சு குர்ரா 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 குர்ரான்னு கொடுக்குறது. மூணு மாத்தையில பாட்டில பிடிக்க ஆரம்பிச்சவன் கடைசி வரைக்கும் பாட்டில பிடிச்சிக்கிட்டே திரிறான். யாரு காரணம்? அந்த பெண்கள் தான் காரணம். தாய்ப்பால் கொடுத்தாங்க, தாய் மேல பாசம் வந்துச்சு. இப்ப பாட்டில் பால் கொடுக்குறாங்க, பாட்டில் மேல பாசம் வந்துச்சு. யாரு காரணம்? பெண்கள் தான் காரணம்.
நடுவர் அவர்களை தாய்ப்பால கூட விடுங்க. பிள்ளை பசங்களை ஒழுக்கமா வளர்த்துறாங்களா?
ஆ.
வெள்ள பிள்ளைகள்லாம் சுடிதார்னு ஒன்று போடுறாங்க. போட்டு அந்த சுடிதார் மேல இப்படி போடுறாங்களே, அது என்னது?
துப்பட்டா.
ஒன்ஸ் அப்பான் டைம் எல்லாம் டபுள் சைடு போட்டுது போ. காலம் செல்ல செல்ல எல்லாம் டபுள் சைடு போட்டு சிங்கிள் சைடு வந்தது.
ஆ.
இப்ப டுவெண்ட்டி த்ரீ ஆகி போச்சா, எல்லாம் கழட்டி வீட்லயே போட்டு வந்துருது.
ஆ.
மொழு மொழு போகுது, மொழு மொழு வருது. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பசங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாளுவோ, அவனை நீ அங்க பார்த்த, அவனை நீ இங்க பார்த்த, அவனை நீ அப்படி பார்த்த. நாமளா பாக்குறோம், நீ காட்டுற, நாங்க பாக்குறோம்.
ஆ.
தப்பாறு பேர்ல இருக்குது.
ஆ.
அப்போ கல்யாணத்துக்கு பின்னாலே ஒரு பொம்பளை என்ன பண்ணணும், எப்படி பொட்ட புள்ள வெளியே துணிமணி போட்டு போகணுங்கிற ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்துருக்கிறியா?
ஆ. பெத்த தாய் சொல்லி கொடுக்கணுமா இல்லையா?
சொல்லி கொடுக்கணும்லங்க. இவங்களுக்கு தான் சீரியல் பாக்குறக்க சரியா போகுது. எங்க போய் பிள்ளை பாக்குறாங்க? எல்லாம் டச்சு. புருஷன் ஒரு பக்கம் டச்சு, பொண்டாட்டி ஒரு பக்கம் டச்சு, புருஷன் பொண்டாட்டிக்கு நோ டச்சு.
No touch.
எல்லாம் பேச்சுவார்த்தையே கிடையாது. எல்லாம் பேஸ்புக்ல வாரு, ஃபாலோ பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணு. நடுவர் அவர்களை கற்று பொண்டாட்டி கை நீட்டி அடிச்சா தப்பாங்க.
உன் சொத்து உன் உரிமை, விட்டு சாத்து.
எனக்கு ஆசைதான். ஆறு ஆறடி ரெண்டு அங்கலம் இருக்கிறா.
ஆ.
ஒரு நாள் ஒரு பொழுது நாள் கல்யாணமாகி பதிமூணு வருஷம் முடிஞ்சு போச்சு. ஒரு அரை நாள் வைக்கணும்னு ஆசை இருக்குதுங்க.
ஆ.
அன்னைக்கு சாப்பிடலாம்னு உட்காந்து கொண்டாந்து கோழி குழம்புன்னு ஒன்று ஊத்துனான்.
ஆ. ஆ.
என்ன குழம்புன்னு கோழி குழம்புன்னா அதுக்கு உண்டான எந்த ஒரு அறிகுறியும் அதுல தெரியல.
ஆஹா.
எங்க அம்மா எல்லாம் கோழி குழம்பு வச்சான்னா சின்ன வெங்காயம், முழு கொத்தமல்லி, சீரகம் போட்டு ஆட்டுக்கல்ல ஆட்டி அப்படி சந்தனமாட்டு எடுத்து அந்த சாறு வச்சான்னா அவ்வளவு மனமா இருக்கு மண் சட்டியில.
ஆ.
இப்ப கோழி குழம்புன்னா அது ஒண்ணும் இல்லை. எடுத்து வாயில வச்ச அந்தோணி மேல ஆணையா சொல்றேன், உப்பு போட மறந்துட்டான்
அந்தோணியார் மேலாய உப்பு போட மறந்துட்டான்.
மறந்துட்டான்.
ஆ.
நான் கேட்டேன், ஏன் புள்ள குழம்புல உப்பு போடப்படாதான்னு கேட்டேன்.
ஆ.
இல்ல ஏதாவது குள குத்தமா?
ஒண்ணும் இல்லையே.
அதுக்கு வீட்டுல சொல்லணும், மாமா மறந்துட்டு நாட்டு இருக்குதுங்க, இருக்கும் நீ கல்லுப்பு போட்டா குழம்புல பிடிக்காது, பொடியும் எடுத்துட்டு வரங்க, இதுதானே சொல்லணும்.
ஆ.
அதுக்கு அவ கேட்கிறா, ஏன் துறைக்கு உப்பு இல்லைன்னா தொண்டையில இறங்காதோ, கோவரமா வராதாங்க.
ஆ.
எங்க ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் பேமெண்ட் வாங்குறேங்க, வெடி வெடி சம்பாரிச்சு கொண்டு கொடுக்குறேன், பொண்டாட்டி தின்னு போட்டு வீட்டுல பிறண்டு திரியிறாளே, இப்பேற்பட்ட வார்த்தை கேட்டா மனுஷனுக்கு கோபமா வராதா?
வரணும் வரணும்.
நடுவர் அவர்களே, இன்றளவு பல குடும்பத்துல சண்டை வராத இருக்கிற காரணம் என்ன சொல்லவா?
ஆ.
பொம்பளை அப்படி இப்படி ஆடினால ஆம்பளை விட்டு கொடுத்து போறதுனால தாங்க இன்னைக்கு பல குடும்பத்துல சத்தம் வெளியே வராம இருக்குது. ஆனா அவதான் அறிவில்லாம ஆடுறான், ஆம்பளை அப்படி ஆடினா குடும்பம் கேவலமா போகணும், நாங்க பொறுத்து போறோம்.
ஆ. ஆ.
சரின்ட்டு தப்பா கேட்கல. அடுத்த ஒரு வார்த்தை கேட்டுனேன், ஏன் புள்ள உனக்கு குழம்பு வைக்க தெரியல, ஒன்னா உங்க அம்மா இருக்கிறா, இல்லைன்னா எங்க அம்மா இருக்கிறா, இல்லைன்னா யூடியூப் அம்மா இருக்கிறா, how to make கோழி குழம்புன்னு அவ சொல்ல போறான், வித்து தொலைலாமலன்னு கேட்டேன்.
ஆ. ஆ.
இதான் தப்பாங்க, இதான் கொலை குத்தமாங்க.
இல்லையே, ஒண்ணும் இல்லையேப்பா.
அதுக்கு ஒரு வார்த்தை கேட்டவர் நடுவர் அவர்களே, அந்த வார்த்தை கேட்டா நீங்க எல்லாம் தூக்கு போட்டு தூக்கிடுவீங்க.
என்ன கேட்டா? உன் பொண்டாட்டி கேட்டாக்க நான் ஏன்டா தூக்கு போட்டு தூங்குற?
நீங்க தான் நடுவரே.
இதுக்கெல்லாமா அழுவ? ஏன்டா அழுவுற?
நீங்க செத்துட்டா உங்க குழந்தைய அவ யாரு பாத்துக்குவா?
அது என் சகல போய பாடுறான். நீ ஏம்மா அழுவுற? காசு யார்கிட்ட வாங்குறதா? ராசியமங்கலத்திலேயே காசு வாங்க முடியாது. நீ ஏம்மா அழுவுற?
நாலு தேதி கொடுத்துருக்கீங்களா? கொடுக்கவே இல்லைன்னு கொடுத்தோம் சொல்றா அன்சீசன்ல. ஆனா இந்த புள்ள மட்டும் அழுகாது சார்.
அழுகாதுங்க.
ஏன்னா அப்படிப்பட்ட டீம்ல இருந்து வந்திருக்கு. இப்போ அப்பயும் ஒரு பாடாவதி, இந்த பா பாடாவதி பல்பொடி எவன் எக்கடை கேட்டானாலும் சரின்னு சொல்லி உட்காந்துருப்பாங்க.
நடுவர் அவர்களை எப்பேற்பட்ட வார்த்தை கேட்டா தெரியுமா? உப்பு இல்லாத செத்துக்கிட்டு தொலைச்சுருவான்னு கேட்டாளுக்கு இவ்வளவு வீட்டுல வச்சிருக்கலாமா?
வைக்க கூடாது.
ஒரே அரை வேட்டி மடிச்சு கட்டிட்டு பல்ல பதினாறு கீழ்த்தடைய பேக்கல நான் மஞ்சுநாதன் கைய ஓங்குனங்க. எங்க அப்பனை பெத்த அப்பத்தா பெரிய மனுஷன் தொண்ணூத்தி நாலு வயசாச்சுங்க. பதினாலு உள்ள பெத்தவங்க, பதினாலு புள்ளங்க.
எத்தனை புள்ள? உங்க தாத்தா என்ன வேலை பார்த்தாரு?
அதே வேலை எத்த பார்த்து
நல்ல வேலை பார்த்துருக்காருன்னு பேசு.
விவசாய வீட்டுல வேற என்ன வேலை?
சரி விடு.
நடுவர் அவர்களே பதினாலு உள்ள பெத்த பெரிய மனுஷி அங்க வாசல்ல உட்காந்து வெத்தலை அடிச்சுக்கிட்டு இருந்தா. நான் கையை ஓங்கணும்னு என்ன பண்ண, அந்த வெத்தலை கொட்டை ஓரல் எடுத்து ஓங்கி இட்டா பாருங்க, டப்புன்னு முழங்கையில் வந்து அடிச்சுட்டுது. ஏன் பாட்டி அடிக்கிறீங்க? ஏண்டா அறுவு கட்ட கழுதே, ஆறு வீட்டு பிள்ளை ஆறரை கை வைக்க போறேன், ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் அடுத்த வீட்டுல இருந்து நம்ம வீட்டுக்கு வாக்குப்பட்டு வந்தவோ, அடுத்த வீட்டு பிள்ளை கை நீட்டி அடிக்கிறவன் ஆம்பளையே இல்லை, மரியாதையா கையா இருக்கிறீங்க அப்பத்தான் சொன்னாரு.
கை கொடு மாப்பிள. அப்பத்தானா அப்பத்தான் மாப்பிள.
கட்டண வாட்டி பொண்டாட்டிய கை நீட்டி அடிச்சா மகா பாவமடா, கீழே போட்டு ஓர கடையினால் முதி முதினா.
சரி, உன் பாட்டி சாதா பாட்டி இல்ல, அது ஸ்பெஷல் பாட்டி.
அதானே அன்னைக்குன்னு பார்த்து காலில் புண்ணுங்க. சரின்னு மிரட்டிட்டு விட்டுறலாமன்ட்டு கையை ஓங்குனது ஓங்குனது தான். ஆனா அடிக்கலையக்கா, அந்த ஓனியார் மேல சத்தியமா அடிக்கல. வெந்திருச்சான், கொண்டை அவுத்துட்டா, சேலை தூக்கி இப்படி சொருகுனா, போயிட்டா வாசலுக்கு.
வா வா, அடி, வெட்டு,
என்னை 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 கொல்லு, உன்ற கையில கட்ட முளைக்க உனக்கு சுடுகாட்டுல வைக்க, ஐயோ அம்மா ஐயோ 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 ஐயோ.
முளைக்க, வைக்க, இப்படி அழுதுருப்பாள.
இதே மாதிரி தாங்க இவ அழுதுட்டு வாசலுக்கு வந்தாலே இந்த பக்கத்து வீட்டுல இருக்கிற பொம்பளைகளுக்கு இதேதான் வேலை.
கரெக்டா.
எவ குடும்பத்துல சண்டை வரும், எவ வாசலுக்கு வருவா, இவளுக்கு போய் பஞ்சாயத்து தீர்த்து வைக்கிறதுக்கு எவ தெரியுமா? கவுதமி, ராணி, கவுசி மூணு பேர் வந்துட்டாங்களுக்கு.
வந்துட்டாளே.
அந்த கவுதமி சொல்றா, அடிச்சிருப்பேன், நல்ல வருமானம் இல்ல பாரு, புள்ள மூஞ்சி மூஞ்சிய குத்தி இருக்கிற, புள்ள மூஞ்சி பணியாரம் பணியாரமா வீங்கி இருக்குது, எது நான் மாத்த அடிச்சு நீ பார்த்த. அவ கூட பரவாயில்ல, அவருக்கெல்லாம் ராணி கூழ குடிய கெடுக்கும், குட்ட கலப்பு காட்ட கெடுக்கும், அந்த முக்காப்படி, அந்த முத்திரிப்புடி, அந்த ஒன்னேகால் அடி, அந்த குமார் கொண்டாட்டி, அந்த கூறுகட்ட குந்தாணி சொல்றா, இவள் இப்படியே உடப்படாதடி, நல்லா சம்பாதிக்கிற திமிரு.
ராணி
ஏ ஐயாயிரம் ரூபாய் கைமாத்து கேட்டான் இல்லைன்னுட்டு அத மனசுல வச்சிருந்து எங்க வீட்டு சண்டையில கொண்டாந்து விடுற அந்த சண்டாளி.
ஓஹோ.
இவ ரெண்டு பேர் கூட பரவாயில்லைங்க, அவ இருக்கிற கவிசி, அந்த நர்ஸு நர்ஸு அவ சொல்றா, இருடி நைட்டி மாத்திட்டு வாரே, போய் அவனாசி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் எழுதி கொடுத்து டவுசரோட பொம்பளை போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணுங்கிற ஐயா.
நம்ம நர்ஸ்.
என்ன சொன்னா?
ஏடி டவுசரோட பொம்பளை போலீஸ் புடிச்சு கொடுக்கணுங்கிற ஐயா.
அப்ப அவ உன்னை டவுசரோட பார்க்க ஆசைப்பட்டிருக்கா.
எது அவ ஆசைப்பட்டாலும் முடியாது, வீட்டுல கட்டுறதே கோமணமா செங்கிருந்து டவுசரோடு பாக்குறது.
நீ தான் சொன்ன. கோமணத்தை மட்டும் குறை சொல்லாத ஐயா, விவசாயினுடைய உடையே கோமணம் தானடா. அதானே நம்மளை கோடி கோடியா சம்பாதிக்க வச்சது.
நடுவர் அவர்களே, கல்யாணத்துக்கு முன்னால எங்க அம்மா ஆறாள் என் மேல கேஸ் கொடுக்கறோம்னு சொன்னா விட்டுருவாளா? பலார்னு ஒரு அறை அறைய மாட்டேன். கல்யாணத்துக்கு அப்புறம் என் பொண்டாட்டி பக்கத்து வீட்டுக்காரி போலீஸ்ல குடிச்சு கொடுக்கறோம்ங்கிறா. இப்ப படுத்துக்கிட்டு சிரிக்கிறாளே இந்த பொண்டாட்டி கல்யாணத்துக்கு அப்புறம் சந்தோஷத்தை கொடுப்பாளா?
அப்படி கேளு.
நடுவர் அவர்களே, ஆயிரம் பிரச்சனை வந்தாலே பொண்டாட்டி நான் அடிக்கிறது இல்லை.
அவ்வளவு பாசக்கார பையன் நீ.
அவ்வளவு பாசமுங்க, ஒரு வேஷம் இல்லை. அவன் விட்டு போட்டு போயிட்டானா பொண்டாட்டி கேட்க போறங்க.
அப்படி மட்டும் சொல்லாத. எனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி பதினஞ்சு வருஷமா என் பொண்டாட்டிக்கு எங்க அம்மாவுக்கு மாமியா மருமக சண்டையே வந்ததில்ல. கைதட்டுங்க, சத்தியம் பண்ணி சொல்றேன், பொய் சொல்லல. பதினஞ்சு வருஷமா மாமியா மருமக சண்டையே வந்ததில்லடா. பதினஞ்சு வருஷமா வந்ததில்ல.
எப்படி?
எங்க அம்மா செத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இருந்தா அவ்வளோடா சண்டை வர்றது.
அது சரி.
இவ சாப்பிடுறா, உருள்றா, பிறல்றா. எங்க அம்மா செத்துருச்சேன்னு எங்க பெரியம்மா கொண்டாந்து பிள்ளைகளை பாத்துக்கிற வச்சேன்டா. என் பெரியம்மா எனக்கு அம்மா மாய்த்தானடா.
ஆமா.
போன வாரம் எங்க பெரியம்மா தொண்டை வலிக்குதுன்னு இருக்கடா. டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிருக்கா. டாக்டர் எங்க பெரியம்மா வாயை திறக்க சொல்லி உள்ள லைட் அடிச்சு பார்த்து என் பொண்டாட்டியை கூப்பிட்டு, இங்க வாமா, நீ தானே மருமக. ஆமா சார். உன் மாமியா உள்நாக்கு வளர்ந்துருக்கு, ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா கூட ஆபரேஷன் பண்ண இருக்கார். என் காசு தானே கொடுத்துட்டு வர வேண்டியானே. இப்போ டாக்டர் கூப்பிட்டு சொல்லியிருக்கா, சார் நான் முப்பதாயிரமா தாரேன், இந்த வெளியில தொங்குற நாக்கை இப்படியா நறுக்கி விட்டுருங்க சார் இருக்கா ஐயா. இப்போ எங்க அம்மா சாப்பிட கூட வாயை திறக்க மாட்டேங்குதுடா. எங்க அம்மா வாயை திறந்தா அவ கத்திரிக்கோலை காட்டுறான். எங்க அம்மா பள்ளி மாதிரியே நாக்க உள்ள உள்ள இழுக்குது. நேத்து பாக்குறேன் எங்க அம்மா கையை முக்குறான், இன்னைக்கு பாக்குறேன் எங்க அம்மா காலை முக்குறான். சமாதானம் ஆயிட்டீங்களான்னு கேக்குறேன். என்னைக்காவது உங்க அம்மா கழுத்து வலின்னு சொல்லாமே வரும், நான் ஒரு அமுக்க அமுக்காமையா விடுவேங்கிறானா. இப்ப போன் பண்ணி கேட்கறேன், எங்க அம்மா பாயில படுத்து தூங்கலாம்டா, செவுத்துல பள்ளி மாதிரியே சாஞ்சுக்கனே தூங்கலாம்டா. ஏமான்னு கேக்குறேன், உன் பொண்டாட்டி எப்ப அமுக்குவான்னு தெரியலங்குது. இந்த திருமண வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுக்குமா?
நடுவர் அவர்களே, நான் உன்னோடு கேட்கறேங்க. கல்யாணம் முடிச்ச புதுசுல எங்க அக்கா பையனை பாம்பு கடிச்சிருக்கு.
கடிக்கட்டும்.
நான் ஒரு ஐநூறு ரூபாய் பணம் கொடுறி பார்க்க போறோம்னு கேட்டேன். அதுக்கு அவன் என்ன சொல்லணும்? ஒன்னா இருக்குது கூட இல்லை இல்லைங்க. மணி பர்ஸ் எடுத்து தலைகளா கொட்டி ஓ கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. சரின்ட்டு தோட்டம் போனேன். வாழைத்தார ஒன்று திரட்டு இருந்தது, வெட்டி கொண்டு கடையில் கொடுத்துட்டு ஆப்பிள் அரைச்சு வாங்கிட்டு போனேன். அங்க நைட் ஒரு ஏழரை மணிக்கு கருப்பு பணத்தை ஒடிக்கிறது சம்பந்தமா ஐநூறு ஆயிரம் செல்லாதுன்னு அறிவிச்சாங்க. இருக்கப்பட்டவன் நெஞ்சு நெஞ்சா போட்டுக்கிட்டே நம்ம கிட்ட என்ன விவசாயம் பண்றவன்ட்டு ஏது காசு கடன் தான் இருக்குது. சரின்ட்டு காலையில பால் பீச்சிக்கிட்டு இருந்து பின்னால வந்து வர்றக்கு வர்றக்கு வர்றக்குன்னே பொண்டாட்டி சொரண்டுதான். எவடா சொல்றான்னு பாக்குற எங்க கூட்டமணி ஏண்டின்னு பேங்க் என்னாரும் திறப்பாங்கன்னா உங்கள்கிட்ட தான் நைட் ஐநூறு பணம் கேட்டனல்ல, நீ இல்லைன்னு சொல்லிட்டியல்ல, பேங்க் திறந்த என்ன மூடுன என்ன போடி வேலை பாருங்கிறேன். தோ தோ பணம் ஒரு அறுபத்தேழாயிரம் இருக்குதுன்னா எப்படித்தான் இருக்கு மனுஷனுக்கு கோபம். எடுத்து சாணிகள் வட்டையில் விட்ட ஒண்ணு பலாரு வெடிக்குள்ள அறுபத்தேழாயிரம் கொப்ப கூட அந்த காசு கொடுத்தானே, ஏதிரி காசுங்கிற, இது பக்கத்தோட்டு பரிமளா காசு. சத்தியம் பண்ணி சொல்றனுங்க, கருப்பு பணம் ஒளிஞ்சுதோ ஒளிலையோ எனக்கு தெரியாதுங்க. ஆனா புருஷனுக்கு தெரியாத ஆட்டை போட்டு வச்சிருந்த பணம் பூரா ஊ நடுவர் அவர்களை கட்டுன்னு புருஷன்கிட்டயே பணத்தை வட்டி கொடுக்குறாளுங்க. வெளியில வாங்கினா காசு அதிகப்படி வீட்டு ரெண்டு ரூபா வட்டிக்கு வாங்குறவங்க. இந்த பாருங்க, இந்த பச்சை துண்டை தோல் போட்டு இன்னைக்கு இருபத்தி மூணு வருஷம் ஆகுது.
துவைக்கல.
வெளுத்து கிடக்குது பாரு.
ஓ,
துண்டும் வெளுத்தம் கிடக்குது, விவசாயி வாழ்க்கையும் வெளுத்தம் கிடக்குது. இன்னைக்கு திருமணம் சந்தோஷம்ங்கிறீங்களே, விவசாயம் பண்ற பையனுக்கு பொண்ணு கொடுக்கற தயாரா இருக்கிறவங்க எந்த பெத்தவங்களா அதை நினைக்கிறீங்களா ஐயா? மாப்பிள்ளை வெளியூர்ல வெளிநாட்டுல சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஏன் விவசாயம் பண்ணா கேவலம் நினைக்கிறீங்க? காலில் ஓடுற செருப்பு நானூத்தி ரூபாய் அப்படின்னு பேரம் பேசுறது இல்லைங்க. வாங்கி திக்கிற முட்டாய் நாற்பத்தஞ்சு ரூபாய்னு ஆறு பேரம் பேசுறது இல்லைங்க. ஆனா ஒரு கட்டு கீரை பத்து ரூபாய்னா மூணு கட்டு பத்து ரூபாய்க்கு தர்றீங்கன்னு நாக்கு மேல பல்ல போட்டு பேரம் பேசுறானே, அப்புறம் எப்படிங்க விவசாயி விளங்குவேன்?
அப்படி சொல்லியா?
யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே. ஆடு மாடு மேய்க்கிறது கேவலம் நினைச்சிட்டீங்க.